அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் இன்று அறிமுகம் செய்யப்படும் அதிநவீன பாதுகாப்பு செயல்முறை திட்டம், உள்துறை அமைச்சரின் அதிரடி தகவல், அந்த நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து போலியான ஆவணங்களை தயார் செய்து விசா வியாபாரம் செய்த ஆண் பெண் இருவர் கைது. அடுத்து சாராயம் தொழிற்சாலை நடத்தி வந்த 6 வெளிநாட்டவர்கள் கைது. அடுத்து காதிம் விசா டு ஷூன் விசா மாற முடியுமா? இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். போலியான ஆவணங்களை தயாரித்து போலியான ஒர்க் பர்மிட் மற்றும் விசாக்களை விற்பனை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட 2 பேரை த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. மேலும் அவர்கள் நடத்தி வந்த ஆபீஸிலிருந்து ஏகப்பட்ட போலியான ஒர்க் பர்மிட் விசாக்கள், ஸ்டாம்புகள், போலியான வெளிநாட்டு கரன்சிகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. குவைத்தில் இப்போ நிறைய ஃபேக் விசாக்களை தயாரித்து விற்கும் கும்பல் பார்த்தீங்கன்னா அதிகரித்து விட்டதுங்க. அதனால நம்ம ஆளுங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா, டிக்டாக் இப்படி சோஷியல் மீடியாவில் விளம்பரம் செய்யும் போலியான ஏஜென்ட்டுகளை நம்பி பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. ஏமாத்துறவன் எப்படி ஏமாத்துறான்னு தெரியாதுங்க. டிசைன் டிசைனாக ரூம் போட்டு யோசிச்சு ஏமாத்துறான். நாம தான் இனிமேல் அதிக எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்த தகவல், குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் ஜெலிப்ஷேக்கில் மதுபான தொழிற்சாலை நடத்தி வந்த 6 பேரை கைது செய்து விசாரித்து வருகிறது. மேலும் அங்கிருந்து மதுபானம் தயாரிக்கும் கருவிகள், 16 சாராய பேரல்கள் மற்றும் விற்பனைக்கு தயாராக வைக்கப்பட்டிருந்த 42 சாராய பாட்டில்களையும் உள்துறை அமைச்சகம் பறிமுதல் செய்துள்ளதாக அரப் டைம்ஸில் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சாராய கும்பல் குவைத் முழுவதும் நெட்வொர்க்கில் உள்ளதாகவும் இந்த நெட்வொர்க்கில் யார் யாரெல்லாம் தொடர்பு உள்ளதோ அவர்களையும் கைது செய்ய அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதனால நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. சாராயம் குடிக்கிறதா இருந்தால் குவைத்துக்கு தயவு செய்து வராதீங்க. குவைத்தில் சாராயம் குடித்தால் அவள்தாங்க, சிறையில் அடைக்கப்பட்டு நாடு கடத்தப்படுவீர்கள். உங்கள் வாழ்க்கையும் போச்சு, உங்களை நம்பி ஊரில் இருக்கிற உங்கள் மனைவி குழந்தைகள் எதிர்காலமும் பாழாக போயிடும். குவைத்துக்கு வந்தோமா, சம்பாரிச்சோமா, ஊருக்கு போனோமா இருந்தால் மட்டும்தான் நமக்கு சேஃப். அதை விட்டுட்டு இல்லீகலான வேலை செய்தால் கத்தம் கத்தம் தாங்க. அதனால எச்சரிக்கையாக இருங்க. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள அனைத்து கவர்னர்களில் உள்ள காவல் நிலையத்தில் இன்று முதல் புதிய registration investigation night shift system அறிமுகம் செய்யப்படும் எனவும் இதனால் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களின் பாதுகாப்பு அதிகரிக்கப்படும் என டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் minister of interior Sheikh Fahad Al Yusuf Sabah அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதாவது 24 மணி நேரமும் புதிய காவல் கண்காணிப்பு அதிநவீன முறையில் செயல்பட்டே கொண்டிருக்கும் என உள்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அடுத்த தகவல், நேற்று நாம குவைத்திலிருந்து வரும்போது எவ்வளோ இன்ச்சு டிவி ஃப்ளைட்டில் கொண்டு வரலாம் சொல்லியிருந்தோம். அதில் பல பேர் பார்த்தீங்கன்னா டிவிக்கு எவ்வளோ டேக்ஸ் அமௌண்ட் இந்தியாவில் கட்ட வேண்டியதாக இருக்கும்னு கேட்டிருந்தாங்க. அதாவது 38.5% டேக்ஸ் கட்ட வேண்டியதாக இருக்கும் as per Indian customs department rules படி. அடுத்த தகவல், ஒரு சப்ஸ்கிரைபர் டவுட் கேட்டிருந்தாருங்க. சலாம் அலைக்கும் bhai, can I change Khadim to Shoon visa? அதாவது காதிம் விசாலேருந்து ஷூன் விசா மாற முடியுமா, அதாவது குவைத்திலேருந்தே மாற முடியுமான்னு கேட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா குவைத்தில் இருந்து கொண்டே காதிம் டு ஷூன் விசா வந்து மாற முடியாதுங்க. காதிம் டு ஷூன் விசா மாறணும்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் காதிம் விசா கேன்சல் ஆகணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஊருக்கு வந்த பிறகு புது விசாவில் தான் என்ட்ரி ஆகணும். ஒன்று வந்து ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்து நாடு, அதாவது பார்த்தீங்கன்னா துபாய், ஒமன், இப்படி சவுதி இந்த மாதிரி நாட்டுக்கு போயிட்டு வந்தால் வந்து சேஞ்ச் ஆகும். ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. நீங்கள் ஹாதிம் விசாவில் கேன்சலில் ஊருக்கு வந்து புது விசாவில் இங்கே ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு போகணும். அதாவது ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போகிற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டிருந்தாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ப்ரோ, கோல்டு காயின் அலோடா ப்ரோ? இந்தியாவுக்கு 50K below இருந்தால், அதாவது 50,000 கீழே வந்து கோல்டு காயின் இருந்தால் அலோடான்னு கேட்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கோல்டு காயினை பொறுத்த வரைக்கும் அலோடே கிடையாதுங்க. நீங்கள் வந்து 1000 ரூபாய்க்கு கோல்டு காயின் கொண்டு வந்தாலும் அதுக்கு டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். கோல்டு காயின் வந்து அலோடு கிடையாது. ஒன்லி ஃபார் வந்து கோல்டு ஜுவல்லரிக்கு தான் அலோடு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு 10 கிராம், லேடிஸுக்கு பார்த்தீங்கன்னா 20 கிராம். அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. நம்ம காதிம் விசா கேன்சல் பண்ணாமல் போனால் 6 மாதத்தில் அதுவே கேன்சல் ஆகுமா, இல்லை அப்புறம் வந்து ஷூன் விசாவில் வரலாமா நண்பான்னு கேட்டிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் காதிம் விசாவில் ஊருக்கு வரீங்கன்னா 6 மாதத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குவைத்துக்கு போகலாம், ஷூன் விசாவில் போகலாம், டிபெண்டன்ட் விசாவில் போகலாம், எந்த விதமான விசாலையும் போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு ரூல்ஸ் மட்டும் இப்போ ஸ்டில் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஹாதிம் டிரைவர் வந்து ஊருக்கு வந்தால் 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் குவைத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அதே வீட்டுக்கு போகலாம், மற்ற வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்தால் 2 வருஷம் அவங்க வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்குள்ளே வந்து விசா வந்து இஷ்யூ ஆகாது. ஒன்லி ஃபார் ஹாதிம் விசா டிரைவருக்கு. அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் 13,700 ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 49 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 13,600 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 61 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 15,300 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 61 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 14,800 ரூபாய்க்கு ஜசீரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 64 குவைத் தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 66 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 32 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 271 ரூபாய் 35 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 978 ரூபாய் 45 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 966 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 850 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.